அனைவருக்கும் வணக்கம். நான் சேலம் சுஜாதா. நேற்று கலைஞர் நகரில் நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த ஒரு அம்மா கோவை கார்த்திகா கருணாநிதி எவ்வளவு பெரிய ஆளுன்னு சொல்றாங்க, ஒன்பதாம் கிளாஸ்ல வந்து மூணு முறை வந்து ஃபெயில் ஆயினாரு. ஆமா பைத்தியம் கோவை கார்த்திகா, நீ விளக்கு புடிச்சு பாத்தியா? அத ரசிக்கிற சீமான உனக்கெல்லாம் வந்து அறிவு இல்லையா? ஏதோ ஒரு மனப்பாடம் பண்ற மாதிரி பைத்தியம் மெண்டலு. அந்த கார்த்திகா, ஒரு கலைஞர் வந்து உனக்கு தெரியுமா? வரலாறு தெரியுமா? எவ்வளவு ஒரு எளிமையானவர் தெரியுமா? எவ்வளவு ஒரு மக்களை மதிக்கக்கூடிய தலைவர் தெரியுமா? இன்னைக்கு பல சாதனைகள் செய்தவர் முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர். இன்னைக்கு இந்தியாவிலே எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் அரை நூற்றாண்டு காலத்திற்கு மேலாக நின்ற தேர்தலில் வெற்றி பெற்றவர் முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர். அதாவது கார்த்திகா, நீ ஒண்ணு புரிஞ்சிக்க, முப்பத்தி மூன்று இடஒதுக்கீட்டை ராஜீவ்காந்தி கொண்டு வந்தாலும் இந்தியாவிலே தமிழ்நாட்டிலே முதன் முதலாக உள்ளாட்சி தேர்தலை நடத்தியவர் முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர். எடப்பாடி பழனிசாமி ஆட்சியிலும் சரி உள்ளாட்சி தேர்தல் நடத்தல. அம்மையார் ஆட்சியில கூட பார்த்தோம் என்று சொன்னால் உள்ளாட்சி தேர்தல் நடத்தல. ஆனா கலைஞர் ஆட்சியில தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் இன்னைக்கு உள்ளாட்சி தேர்தலை நடத்தி இன்னைக்கு தமிழ்நாடு இந்தியாவே வியக்க வைக்கக்கூடிய இன்னைக்கு ஆட்சி செய்யறாங்க. ஒரு செம்மொழி மாநாட்டை நடத்திய கூட நீ குறை சொல்றிய பைத்தியம் நாம் தமிழர் கட்சியை சார்ந்த கார்த்திகா. தமிழ் மொழி செம்மொழி அந்தஸ்தை பெற்று கொடுத்தவர் முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர். இன்னைக்கு எல்லாருமே இன்னைக்கு டிகிரி படிக்கிறாங்க. காரணம் யாருன்னா முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின். எட்டாவது படித்தவர்களுக்கு திருமணத்தின் போது ஐயாயிரம் ரூபாய் இந்தியாவிலே முதன் முதலாக வழங்கியவர் முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர். ஏன்னா பெண்கள் வந்து வெளியிலே வராம இருந்தாங்க. எட்டாவதாக படிக்க வேண்டும் என்று நினைத்தவர் முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர். அதன் பிறகு அதை பத்தாவதாக மாற்றி திருமணத்தின் போது பத்தாயிரம் என்று சொல்லி இருபத்தைந்தாயிரம் ரூபாய் கொடுத்தார். நீங்க இப்ப கேட்கலாம், ஏன் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆட்சியில கொடுக்கல அப்படின்னு கூட கேட்கலாம். ஆனா அதை கொஞ்சம் விரிவா மாற்றி, அதாவது ஆறாம் வகுப்புல இருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரை படித்திருந்து உயர்கல்வியில் படிக்கின்ற போது மாதம் ஆயிரம் ரூபாய் இல்லையா? அதோட இன்னைக்கு கல்வி கல்வி இந்தியாவிலே தமிழ்நாட்டிலே உயர்ந்திருக்கிறது என்று சொன்னால் கலைஞர் வந்து இலவச பஸ் பாஸ் இல்லைங்களா கொடுத்த பெண்களாக இருந்தாலும் சரி இல்லையா ஆண்களாக இருந்தாலும் சரி படிக்கணும். அதாவது ஒரு தமிழ்நாட்டை ஒரு படிப்பு மாநிலமாக ஆக்கியவர் முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர். இன்றைக்கும் பாருங்க தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் இல்லையா, அது ஆணாக இருந்தாலும் தமிழ் புதல்வன் திட்டமாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி நிறைய பேர் படிக்க வேண்டும் என்று படிப்பை உருவாக்கியவர் தலைவர் கலைஞர் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின். ஆனால் மோடி அரசாங்கம் என்ன பண்ணுது? நீங்க படிக்கவில்லை என்று சொன்னாலும் பரவாயில்ல, குலக்கல்வி திட்டம் மாதிரி அன்னைக்கு கொண்டு வந்த மாதிரி இன்னைக்கு வந்து உங்களுக்கு லோன் தரேன், உங்க அப்பா செஞ்ச வேலைய ஆட்டோ ஓட்டணும், நீங்க ஆட்டோ ஓட்டணும் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு மோடி சொல்றாரு. ஆனா தலைவர் தளபதியாக இருந்தாலும் தலைவர் கலைஞராக இருந்தாலும் சரி, ஒரு படிப்பு படிப்பு இன்றைக்கு இந்தியாவிலே தமிழ்நாட்டிலே ஒரு மாவட்ட ஆட்சியராக எஸ்பியாக இருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு காரணம் தலைவர் கலைஞர், தலைவர் தளபதி மு க ஸ்டாலின். அதில் மாற்று கருத்து கிடையாது. கோவை கார்த்திகா அடக்கி வாசி. சீமான கொஞ்சம் சொல்லு. அதாவது காளியம் அப்படிதான் கத்திட்டு இருந்துச்சு. ஆயிரம் ரூபாய் திட்டத்தை வந்து அஹ், தளபதியை பார்த்து கேட்டுச்சு. ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்தவங்க எப்படியே சொன்னுச்சு. நான் வந்து அதான் சொன்னேன், காளியமா அடக்கி வாசி, ஒட்டுமொத்த பெண்களையே நீ அவமானப்படுத்துற, நீ காலியா போவ அன்னைக்கு சொன்னேன். இன்னைக்கு காளியமா காலை காணோம். அது மாதிரி சீமான் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காத. தலைவர் கலைஞரை திட்டுவதற்கு அருகதி கிடையாது உங்களுக்கு. சீமான் அவர்களே, கொஞ்சம் சொல்லு உங்க அம்மாவுக்கு, அந்த கார்த்திகாவுக்கு.